தன்னுடன் தனது ஆரம்ப கால படமான கோமாளி படத்தில் இருந்து பணியாற்றிய நண்பரும் இணை இயக்குனருமான ரமேஷ் என்பவருக்கு நடிகர் பிரதீப் ரங்கநாதன் கார் ஒன்றை பரிசாக கொடுத்துள்ளார். இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் அதிகம் பகிரப்பட்டு ரசிகர்களின் பாராட்டை பெற்று வருகிறது. கோமாளி திரைப்படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் இயக்குனராக அறிமுகமான பிரதீப் ரங்கநாதன் லவ் டுடே படம் மூலமாக நடிகனாக உருவெடுத்து பின் டிராகன் படத்தால் ரசிகர்களின் மனங்களை கவர்ந்த நடிகனாக இல்லை கதாநாயகனாக மாறி டியூட் திரைப்படத்தின் வாயிலாக டாப் டயர் ஹீரோ வரிசையில் நிற்கிறார். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் வந்த லவ் டுடே திரைப்படம் ரூபாய் நூறு கோடி வசூலித்தது. அதன் பிறகு வந்த டிராகன், டியூட் ஆகிய படங்களிலும் அடுத்தடுத்து ரூபாய் நூறு கோடி வசூலை கொடுத்து கவனத்தை பெற்றார். இதன் மூலம் தொடர்ச்சியாக அதாவது ஹாட்ரிக் நூறு கோடி வசூல் நாயகன் என்ற சாதனையை படைத்தார். இந்த நிலையில் நடிகர் பிரதீப் ரங்கநாதன் தன்னுடைய நண்பரும் லவ் டுடே, டிராகன் படத்தில் கோ டைரக்டராகவும் கோமாளி படத்தில் அசோசியேட் டைரக்டராகவும் பணியாற்றிய ரமேஷ் என்பவருக்கு கார் ஒன்றை பரிசாக கொடுத்துள்ளார். இது மட்டும் இல்லாமல் காரை கொடுக்கும் போது சிறப்பான வேலை செய்து வருகிறீர்கள், உங்களது விசுவாசத்துக்கு எனது சிறிய அன்பு பரிசு, இது தொடக்கம்தான், நாம் இன்னும் நீண்ட தூரம் செல்ல வேண்டியிருக்கு, ரொம்பவும் நன்றி, லவ் you என்று சொல்லி ஒரு முத்தமும் கொடுத்து காரை அன்பளிப்பாக கொடுத்துள்ளார் பிரதீப் ரங்கநாதன். காரை பரிசாக பெற்ற இயக்குனர் ரமேஷ் தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வீடியோ ஒன்றை பகிர்ந்துள்ளார். அதில் என்னுடைய முதல் கார் என்னுடைய நண்பனிடம் இருந்து வெறும் பரிசு அல்ல, நம்பிக்கை மற்றும் நாங்கள் பகிர்ந்து கொண்ட பயணத்தின் சின்னம். இந்த அழகான நினைவுக்கும் எப்போதும் என்னை நம்பியதற்கும் நன்றி. இந்த தருணம் எப்போதும் பயணத்தையும் நாங்கள் கட்டி எழுப்பிய பிணைப்பையும் எனக்கு நினைவூட்டும். இது காரை விடவும் நீடிக்கும் ஒரு நினைவு என்று பதிவிட்டுள்ளார். மேலும் இந்த வீடியோவின் கமெண்டில் இது பார்ப்பதற்கு மிகவும் அருமையாக உள்ளது, வாழ்த்துக்கள் மற்றும் உண்மையிலேயே தகுதியானது என்று தயாரிப்பாளர் அர்ச்சனா கல்பாத்தி உட்பட பலரும் அவருக்கு வாழ்த்து தெரிவித்து வருகிறார்கள்.